Welcome back my YouTube channel. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது ஈரோட்டை சேர்ந்த நம்முடைய கஸ்டமர் ஸ்பூர்த்தி சில்லி சாஸ்ங்கிற ஒரு சாஸ் மேனுஃபேக்சர் பண்ணுற கம்பெனி ரன் பண்ணுறாங்க. இவங்க தயாரிக்கக்கூடிய டொமேட்டோ சாஸ், சில்லி சாஸ், இதுக்கு மேலே ஒட்டக்கூடிய ஸ்டிக்கர்ஸ் வந்து நம்மகிட்ட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவில் பார்க்குறது இந்த சில்லி சாஸ்க்கு உண்டான ஸ்டிக்கர்ஸ். இந்த ஸ்டிக்கருடைய சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 3.5 cross 2.5 inches. Customer தரப்புலேருந்து அவங்களுடைய கம்பெனி டீட்டெயில் சென்ட் பண்ணியிருந்தாங்க. இதை வச்சு நாங்கள் என்ன பண்ணியிருந்தோம்னா கோரல்ட்ரால பெஸ்ட்டாக டிசைன் பண்ணி அவங்களுக்கு சென்ட் பண்ணியிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து கஸ்டமருக்கு வந்து நாங்கள் வந்து டெலிவரி பண்ண போகிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் சாஸ் கம்பெனி நீங்களும் ரன் பண்ணுறீங்க, உங்களுக்கும் ஸ்டிக்கர்ஸ் தேவைப்படுது. பட் எங்களுக்கு வந்து டிசைன்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு தெரியல சார் அப்போல்லாம் நீங்கள் வந்து இனிமேல் கவலைப்பட தேவையில்ல. நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் எங்களுடைய காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் இருக்குது. நீங்கள் எப்போ வேணாலும் எங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கம்பெனி டீட்டெயில்ஸ் மட்டும் எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா போதும். இதை வச்சு உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி நாங்களே பெஸ்ட்டாக டிசைன் பண்ணி உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். அந்த டிசைன்ஸ் நீங்கள் பார்த்து அப்ரூவ் பண்ணதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து பிரிண்ட் பண்ணி உங்களுக்கு வந்து டெலிவரி பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு முக்கியமான விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் ஆர்டர் பண்ணும்போது உங்களுக்கு நாங்கள் ஃப்ரீ டெலிவரி தான் செஞ்சு கொடுப்போம். டெலிவரிக்குன்னு அடிஷ்னலாக எந்த ஒரு சார்ஜ் பண்ணுறது இல்லை. இது போல் ஸ்டிக்கர்ஸ் வந்து நாங்கள் பிரிண்ட் பண்ணுறது எப்படின்னா, கிளாஸி சீட்டில் ஹெவி கம் இருக்கக்கூடிய சீட்டில் தான் அதை வந்து பிரிண்ட் பண்ணுவோம். அப்போ தான் கிளாஸி சீட்டில் இருக்கும்போது இதுக்கு மேலே சப்போஸ் ஆயிலோ இல்லை சாஸோ படும்போது பிரிண்டில் எந்த ஒரு டேமேஜும் ஆகாது. கம்மும் உங்களுக்கு ஹெவியாக இருக்கிறனால ஒன்ஸ் இதை வந்து நீங்கள் உரிச்சு ஒட்டிட்டீங்கன்னா திரும்பவும் உங்களால் உரிக்கலாம் முடியாது, பிச்சு தான் நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். அந்தளவுக்கு ஹெவி கம் சீட் இதெல்லாம். ஏற்கனவே பல கஸ்டமர்ஸ் எங்ககிட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ண நிறைய கஸ்டமர்ஸ் வந்து ஃபீட்பேக் சொல்லியிருக்காங்க. உங்ககிட்ட இருந்து வரக்கூடிய இந்த ஸ்டிக்கர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியான ஸ்டிக்கர்ஸாக இருக்குது, பிரிண்ட்டு நல்லா குவாலிட்டியாக இருக்குன்னு சொல்லிட்டு பல கஸ்டமர்ஸ் வந்து எங்களுக்கு வந்து ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இது போல் ஸ்டிக்கர்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் எங்களுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது, உங்களுடைய ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் கணேஷ், பாய்.